அன்பின் இனியவர்களுக்கு இனிய வணக்கம். தஞ்சையிலிருந்து உங்கள் வி. சிவா. இன்றைய சிறுகதை ஒண்டிக்கட்டை. பெரியவர் கந்தசாமிக்கு கஷ்டகாலம் வந்து ஒரு வாரமாகி போயிருந்தது. இத்தனை வருஷ காலமாக கண்டு கொள்ளாமல் இருந்த பெரிய மகன் சரவணன் குடும்பத்தோடு ஒரு வாரம் ஊருக்கு வந்து தங்கியிருந்துவிட்டு சென்னைக்கு கிளம்பும் நேரம் பார்த்து ஆரம்பித்தான். அம்மா இறந்து போன உடனேயே உங்களை கூட்டிக்கிட்டு போயிருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா. அதனால தான் இப்போ உங்களை ஊருக்கு கூட்டிக்கிட்டு போகலாம்னு ஒரு முடிவோடு வந்திருக்கேன். புறப்படுங்கப்பா என்றான் உறவை புதிதாக துணைக்கு அழைத்து கொண்டு. சரவணனின் மனைவி ஒருபடி மேலேயே போய்விட்டாள். நீங்கள் எதுக்கு மாமா இங்கே தனியாக கிடந்து கஷ்டப்படணும்? எங்கள் கூட வந்துட்டீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குமில்ல என்று சொல்லிவிட்டு சரவணனை பார்த்தாள். அவனுக்கு புரியாதா அந்த பார்வையின் அர்த்தம்? ஆமாப்பா ஆமாப்பா, கிளம்புங்க, இன்னும் கொஞ்ச நேரம் போனால் பானு அழுதிடுவா போல இருக்கு என்று சரவணன் சொல்லவும் தர்ம சங்கடப்பட்டு போன பானு புருஷன் சொல் காப்பாற்ற கண்களை பிழிந்து கொண்டாள். ஏன் இந்த நாடகம்? என்ன ஆயிற்று இவர்களுக்கு? குழம்பினார் கந்தசாமி. அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், நான் நல்லா தானேப்பா இருக்கேன், நோய் நொடியிலையா கிடக்கிறேன் கூட வச்சு காப்பாற்றுறதுக்கு? அந்த காலத்திலேயே சரி, இப்படி கட்டுமஸ்தான உடம்பு இந்த ஊரில் எனக்கு ஒருத்தனுக்கு தான், மேலே துண்டு போடாமல் வெளியே அனுப்ப மாட்டான் உங்கள் அம்மான்னா பார்த்துக்கேன். அதனால தான்ப்பா கூப்பிடுறேன், இந்த உடம்பு உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது பாருங்கள். சரவணன் விடுவதாக இல்லை. அவன் எண்ணமெல்லாம் எப்படியும் அவரை இங்கிருந்து கிளப்பி கொண்டு போய்விட வேண்டும் என்பதிலே இருந்தது. எதற்கு இது என்பது புரியாமல் போனாலும் என்னதான் ஆகிவிடப் போகிறது பார்க்கலாம் என்று முடிவு செய்தவராக, சரி போகலாம், இந்த வீடு இருக்கிற இதையாவது காப்பாற்றிக்க வேண்டாமா? சாகுபடி நிலமெல்லாம் தான் உன்னுடைய படிப்புக்காக வித்தாச்சு, நேரம் பார்த்து அதை குத்தி காட்ட வேண்டுமா என்ன என்று சரவணன் நினைத்தாலும் எதிர்த்து பேசி காரியம் கெட்டுப்போய்விடக்கூடாதே என்று எண்ணியவனாய், அதை பற்றி கவலை வேண்டாம்ப்பா, சக்கரை மாமா கிட்ட நேற்றே பேசி 4000க்கு வீட்டை ஒத்தி வச்சிட்டேன், பணம் கூட வாங்கிட்டேன், உங்கள் மேலே அவருக்கு அவ்வளவு நம்பிக்கை, போகிற வழியில் அப்படியே அவர்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம் என்றான் சரவணன். என்னப்பா சரவணா இப்படி பண்ணிட்டே என்று ஏகமாய் வருத்தப்பட்டார் கந்தசாமி. நாம் என்ன வித்தா புட்டோம், தேவைப்படுறப்ப பணத்தை தூக்கி வீசினா வீடு நம்மக்கிட்ட வந்துட போகுது. இப்போ நீங்கள் என்ன எங்கள் கூட தானே இருக்க போகிறீங்க, அப்படியே நீங்கள் அங்கே இருக்கிறப்ப வீட்டை இங்கே யார் கவனிப்பா, வீணாக தானே போயிடும் வீடு என்று நியாயமாக பேசினான். அதுவும் நியாயமாகத்தான் பட்டது. அதனால் சரி என்று நினைத்து வழியில் கையெழுத்து போட்டு கொடுத்துவிட்டு மகன் கூட சென்னைக்கு வந்தாகிவிட்டது. கந்தசாமிக்கு என்னப்பா மெட்ராஸ்காரன் என்று ஊர்காரங்க வேற ரொம்ப பெருமையாக பேசிக்கொண்டது. பெருமை பிடிபடாமல் போனது கந்தசாமிக்கு. வீட்டிற்கு வந்ததும் வராததுமாக, சரிப்பா நான் குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன், நீங்கள் குளிச்சுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க என்றான் சரவணன். நான் பகலில் தூங்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா என்றபடி அவனை வியப்புடன் பார்த்தார் கந்தசாமி. தெரியும்ப்பா, இனிமேல் நீங்கள் பகலில் தான் தூங்க முடியும், அப்போதானே நைட்டில் கண் முழிச்சு இந்த காலனியில் காவல் காக்க முடியும் என்று சொல்லிவிட்டு பார்த்தான் சரவணன். புரிந்தது. நான் உனக்கு படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்ததுக்கு நீ எனக்கு வேலை வாங்கி கொடுக்குறியா என்றார் எரிச்சலுடன். எதுக்கப்பா வேலைன்னு எடுத்துக்கிறீங்க? சேவைன்னு எடுத்துங்க, ஒரு பொழுதுபோக்குன்னு எடுத்துங்க. இந்த ஏரியாவில் திருட்டு பயம் ஜாஸ்தி. காலனியில் இருக்கிறவங்களெல்லாம் கூட காவலுக்கு ஒரு ஆள் போடலாம்னாங்க. ஆனால் ஒரு வயசானவராக அதே நேரத்தில் பலசாலியாக இருக்கணும்னு ஒண்டிக்கட்டையாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னா யாரும் தலையிடக்கூடாது பாருங்கள். நங்குன்னு டக்குன்னு எனக்கு உங்கள் ஞாபகம் வந்துடுச்சு, கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். அவனே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார் கந்தசாமி. இந்தாங்கப்பா காஃபி என்றபடி காஃபி அருகில் வைத்துவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்து கொண்டாள் பானு. என்னப்பா அப்படி பார்க்குறீங்க? அப்படி எதுவும் நடந்துடாது. நீங்க நான் இருக்கிறோம்ல, போதாததற்கு காவல்காரங்க ரொம்ப நல்லவங்க. உங்களை எங்கள் ஊர்க்காரங்கன்னு சொல்லி வச்சுருக்கோம், நல்லா கவனித்து பார்த்துக்குவாங்க. நெற்றி பொட்டி அடித்தது போல் இருந்தது கந்தசாமிக்கு. சிலையென உட்கார்ந்திருந்தாள். சிட்டியில் என்னோட சம்பளத்தில் மட்டும் எப்படி வாழ்க்கையை ஓட்ட முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா சம்பளம் ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் தருவாங்க. அது ஏதோ குடும்ப செலவுக்கு ஆகும்ல. முன்னால் இருக்க அந்த ரூமில் அதான் அதில் நீங்கள் தங்கிக்கிங்க. என்ன சரியா? ஒன்று என்னோட அப்பான்னு வெளியில் காட்டிக்கூடாது அதானே? மௌனமாக தலையசைத்தான் சரவணன். ஆனால் நீ என்னோட மகன்தான், நீ நல்லா இருக்கணும், வசதியோடு வாழணும் என்று சொல்லிவிட்டு தலைக்கு ஊற்றிக்கொள்ளப் போனார் கந்தசாமி. நன்றி, வணக்கம். கதை பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.